அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. மன்னிக்கணும், இன்னைக்கு வந்து காலை 6 மணிக்கு பதிலாக மதியம் 1 மணிக்கு இந்த கதை நேரம் பப்ளிஷ் ஆகின்றது. நாளை காலை 6 மணிக்கு மக்கள் பாரதம் பப்ளிஷ் ஆகும். ரைட், இன்றைக்கு அனிமல் ஃபார்ம்ல 6வது அத்தியாயம் துரோகியின் சதி, அதை பார்க்க போறோம். வருடம் முழுக்க இந்த விலங்குகள் எல்லாம் கிட்டத்தட்ட அடிமைகள் மாதிரி வேலை செய்கிறாங்க. அடிமைகள் அப்படின்னா யாரோ ஒரு முதலாளி இருக்கார் அப்படின்ற அர்த்தத்தில் இல்லை, ஒரு அடிமை கிட்ட எப்படிலாம் கடுமையாக வேலை வாங்குவாங்களோ அந்த அளவுக்கு எல்லா விலங்குகளும் வந்து வேலை செஞ்சிட்டு இருக்கு. ஆனால் யாருமே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, புலம்பலை. இதெல்லாம் வந்து ஒரு தியாகமாக எடுத்துக்கிறாங்க. ஏன்னா நாம் வந்து நமக்காக மட்டுமே வேலை செய்கிறோம், இதில் வந்து நமக்கு உடனடியாக பலன் கிடைக்கல அப்படின்னாலுமே நமக்கு பின்னாடி வருகின்ற சந்ததிகள் இதனுடைய பலனை அனுபவிப்பார்கள் அப்படின்றதுல வந்து ஒரு சந்தோஷம். கூடவே நம்மளுடைய உழைப்பை சுரண்டி கொழுக்கின்ற மனுஷ பயிலவ அவனுக்காக நம்ம வேலை செய்யல அப்படின்ற ஒரு திருப்தி. வசந்த காலம் கோடை காலம் முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த விலங்குகள்லாம் ஒரு வாரத்துக்கு 60 மணி நேரம் வேலை செய்கிறாங்க. ஆகஸ்ட் மாதம் வந்த உடனே நெப்போலியன் அவர் என்ன சொல்றாரு, இனிமேல் ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் மத்தியானத்தில் வேலை செய்யணும் அப்படின்னு. இது வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை ரெஸ்டாக இருந்தது, இப்போ அந்த மத்தியானமும் வேலை செய்யணும் அப்படின்றாங்க. கூடவே என்ன சொல்றாரு, இது பாருங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமை மத்தியானத்தில் நீங்க வந்து வேலை செய்யறது அப்படின்றது வந்து வாலண்டரி, நீங்களா விருப்பப்பட்டா வந்து வேலை செய்யலாம், யாரையும் நாங்கள் வந்து கம்பல் பண்ணலை. ஆனால் அந்த மாதிரி எந்த விலங்காவது ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் வந்து வேலை செய்யலை அப்படின்னு சொன்னா நாங்கள் வந்து அதுக்கு கொடுக்க வேண்டிய உணவு ரேஷன் அதை வந்து குறைச்சிருவோம் அப்படின்னு. ஆனால் இவ்வளோலாம் பண்ணியுமே வந்து நிறைய வேலைகள் பாக்கி இருந்ததுன. கிட்டத்தட்ட 2 நிலத்தில் எந்த விதமான விவசாயமும் பண்ண முடியல. அங்கே பீட்ரூட்லாம் போடணும்னு சொல்லியிருந்தாங்க, ஆனால் அதை பயிரிட முடியல. அறுவடையும் கொஞ்சம் சொணங்கிடுச்சு. சொல்லப்போனால் இந்த தடவை அந்த வெள்ளாமை அப்படின்றத பார்க்கும்போது இல்லை இல்லை வருகின்ற வின்டர் காலத்தில் நம்ம சோத்துக்கு கவலைப்பட வேண்டியிருக்கும் அப்படின்ற ஒரு நிலைமை. இதில் அந்த காற்றாலை கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, இதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லைம்ஸ்டோன் குவாரி இருக்குது, அதுக்கப்புறம் நிறைய மண் இருக்குது, ஜோன்ஸ் விட்டுட்டு போன சிமெண்ட் எல்லாம் இருக்குது. ஸோ காற்றாலை கட்டுவதற்கான பொருளெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த லைம்ஸ்டோன் குவாரியில் பெருசு பெருசாக இருக்குது கல்லெல்லாம். அதை வந்து எப்படி இவங்க தேவைக்கேற்ற மாதிரி சின்னதாக ஆக்கிறது அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. ரெண்டாவது, எல்லா விலங்குகளுக்கும் 2 காலில் நின்றுக்கின்னு மீதி 2 காலில் அந்த டூல்ஸ் எல்லாம் வச்சு வேலை செய்யறதுக்கு முடியலை. அப்புறம் ரொம்ப யோசித்த பிறகு கடைசியாக அவங்க ஒரு ஐடியா கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது அந்த பெரிய பெரிய கற்கள் பாறைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த கொஞ்சம் உயர்வான ஒரு இடம் இருக்கும், அங்கே தான் இந்த விண்மில் கட்ட போகிறாங்க. அங்கே இழுத்துட்டு போயிட்டு மேலேருந்து கீழே தள்ளி விடும்போது அப்படி துண்டு துண்டாக உடையும். அப்போ அதை வச்சு நமக்கு ஏற்ற மாதிரி கட்டிக்கலாம் அப்படின்னு. ஆனால் இந்த ஐடியா ஈஸியாக தோணுதே தவிர அந்த பாறைகளை மேலே எடுத்துகிட்டு போகிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம். எல்லா விலங்குகளும் அந்த பாறையில் கைத்தை கட்டி அப்படியே மேலே தம்மு கட்டி இழுக்கிறாங்க. அதுலேயும் அந்த பாக்ஸர் குதிரை இருக்கு இல்லையா, அதுதான் பாவம். அதனுடைய கடைசி சொட்டு எனர்ஜி இருக்கிற வரைக்கும் அது பாட்டுக்கு இழுத்துட்டு போதுங்க. சம்டைம்ஸ் ஈவன் சில பன்றிகள் கூட இந்த வேலையில கலந்துக்கிறாங்க அப்படின்னா அது எவ்வளோ முக்கியமானது அப்படின்னு பார்த்துக்காங்க. இந்த க்ளோவர் குதிரை தான் அடிக்கடி சொல்லும் அந்த பாக்ஸர் கிட்ட, எப்பா நீ வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்கிற, பார்த்து உடம்புக்கு எடுத்துக்காத அப்படின்னும் போது அந்த பாக்ஸர் குதிரை சொல்லும். அதுக்கு இப்போ ரெண்டே ரெண்டு கொள்கை தானே. ஒன்று வந்து I will work harder, நான் இன்னும் கடுமையாக வேலை செய்வேன். அடுத்தது Napoleon is always right. So இந்த ரெண்டு கோஷங்களோட அது கண்ணா பின்னான்னு வேலை செய்யுதுங்க அந்த பாக்ஸர் குதிரை. இப்போ ஒரு சிக்கல் என்ன வருது அப்படின்னா, இந்த animal farm இதற்கு தேவையான அந்த பாரஃபின் ஆயில், அதுக்கப்புறமா ஆணிகள், அதுக்கப்புறம் அந்த நாய்களுக்கு தேவையான நாய் பிஸ்கட்டு, அதுக்கப்புறம் அந்த குதிரைக்கு அதுக்கெல்லாம் லாடம் அடிப்பாங்கல்ல அது, இதெல்லாம் வந்து இவங்க கிட்ட இல்லை. அதை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னும் இவங்களுக்கு தெரியல. ஆனால் இதெல்லாம் அந்த விலங்கு பண்ணைக்கு சப்ளை ஆகிட்டே இருக்கு. அங்கே அது பாட்டுக்கு நார்மலாக கிடைச்சிட்டு இருக்கு. எப்படி எங்கேருந்து வருது இது அப்படின்றது வந்து இங்கே இருக்கிற விலங்குகள் யாருக்கும் ஒன்றுமே தெரியலங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்து காலையில் அந்த விலங்குகளெல்லாம் நெப்போலியன் அவர் வந்து அடுத்த வாரத்துக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு ஆர்டர் கொடுப்பார் இல்லையா, அதுக்காக எல்லாம் அசம்பிள் ஆயிருக்காங்க. அப்போது நெப்போலியன் ஒரு புதுசான கொள்கையை அறிவிக்கிறார். என்னன்னா, இன்றையிலிருந்து நமது animal farm நாம் வந்து மற்ற பண்ணைகளுடன் வியாபாரம் செய்ய போகின்றோம் அப்படின்னு. இது வந்து ஏதோ லாபத்துக்காகவோ அதுக்காகலாம் அப்படிலாம் நினைக்காதீங்க. என்னன்னா நமக்கு தேவையான சில பொருட்கள் அது இங்கே கிடைக்கல, அதற்காக நாம் வந்து மற்ற பண்ணைகளோட ட்ரேட் வியாபாரம் செய்ய போகின்றோம். இது அவசரமான தேவைகளுக்காக மட்டுமே தானே தவிர எந்த விதமான லாபத்துக்கும் கிடையாது. எல்லாத்துக்கும் மேல அந்த காற்றாலை கட்டுறோம் இல்லையா, இதற்கான தேவைகள் அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால கொஞ்சம் வைக்கோல், அதுக்கப்புறமா இந்த வருஷம் நம்ம அறுவடை பண்ணியிருக்க அந்த கோதுமைகள், அதுவும் பத்தலை அப்படின்னு சொன்னா கோழி முட்டைகள். இந்த கோழி முட்டைக்கு வந்து பக்கத்தில் நிறைய டிமாண்ட் இருக்குது. அதனால கோழிகள் வந்து இதை வந்து ஒரு பேர்டனாக எடுத்துக்காம நாம் எவ்வளோ பெரிய உதவியை செய்கின்றோம் அப்படின்ற ஒரு பெருமிதத்தோட நிறைய முட்டையை போட்டு அந்த முட்டைகளெல்லாம் விற்பதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் அப்படின்னுது. இதை கேட்ட உடனே இந்த விலங்குகளுக்கெல்லாம் ஒரு சின்ன குழப்பம். இல்லையே, நாம் வந்து இந்த மனுஷ பயலோட எந்த டீலிங்கும் வச்சுக்க கூடாது, அதுக்கப்புறம் அந்த வியாபாரம் அப்படின்றதே செய்யக்கூடாது, எல்லாத்துக்கும் மேலே மணி காசு இதை வந்து நாம் யூஸ் பண்ணவே கூடாது, இதெல்லாம் தானே நம்ம இந்த அனிமலிசம் ஃபார்ம் பண்ணும்போது கொண்டு வந்த தீர்மானங்கள். ஆனால் இப்போ இதையெல்லாம் நாமளே மீறுகின்ற மாதிரி இருக்கேன், இதை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, ஏற்கனவே இந்த சண்டே சண்டே மீட்டிங் அப்படின்றதெல்லாம் கிடையாது, எல்லாரும் பேசுறதெல்லாம் கிடையாது, அது நெப்போலியன் வந்து ஆர்டர் கொடுப்பாரு, நீங்கள் அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு மொதல் தடவையாக நெப்போலியன் அதை அனௌன்ஸ் பண்ணப்போ ஒரு 4 பன்றிகள் ஏதோ கேள்வி கேட்க எழுந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதே 4 பன்றிகள் என்ன பண்ணுது, இல்லைங்க இது அப்படின்ன உடனே அந்த நெப்போலியனை சுற்றி இருக்க நாய்கள் ஒருன்னு ஒரு உருமலை கொடுத்த உடனே ஆஸ் யூஷுவல் இந்த பன்றிகள் அடங்கிவிட்டன. வழக்கம் போல அந்த ஆடுகள் இருக்கு இல்லையா, 4 கால் நல்லது 2 கால் கெட்டது அப்படின்னு அதுங்க பாட்டுக்கு கத்த ஆரம்பிச்ச உடனே எதிர்ப்பு சலசலப்பு அப்படின்றது ஒண்ணுமே இல்லை. இப்போ அந்த நெப்போலியன் அது எழுந்து சொல்லுது, இதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நான் ஏற்கனவே பண்ணிட்டேன், விலங்குகள் யாரும் மனுஷ பயலோட டீலிங் வச்சுக்கூடாது, அது வந்து தேவையில்லாத ஒன்று, தவிர்க்க வேண்டியது. அதனால இந்த எல்லா பொறுப்பையும் இந்த கடமைகளையும் நானே எனது தோள்ல நான் சுமக்க போகின்றேன். விம்பர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் வந்து நமக்கும் மற்ற பண்ணைகளுக்கும் ஒரு ஏஜென்ட்டா செயல்பட போகின்றார். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை காலையில் அவர் வருவார். என்ன வியாபாரம், எது நமக்கு வேண்டியது, எது நம்ம கொடுக்க போகிறோம் அப்படின்றதெல்லாம் பேசி எல்லாத்தையும் நானே இந்த பொறுப்பை சுமக்கிறேன் இல்லையா, அதனால அந்த கஷ்டத்தையும் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ன உடனே அத்துடன் அந்த மீட்டிங் முடிந்து விட்டது. ஆஸ் யூஷுவல் நெப்போலியன் வந்து லாங் லிவ் animal farm அப்படின்னு கத்தின உடனே எல்லாரும் அவங்களுடைய அந்த கீதமான பீஸ்ட்ஸ் ஆஃப் இங்கிலாந்து அதை பாட ஆரம்பித்த உடனே கலைந்து சென்று விட்டனர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கியூலர், அந்த வெள்ளையை கூட கருப்புன்னு மாற்றும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த பண்ணி என்ன பண்ணுது, அப்படியே பண்ணைக்குள்ளே போயிட்டு எல்லா விலங்குகளோடையும் பேசிட்டு இருக்கு. இந்த பாருங்க, நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி வியாபாரம் பண்ணக்கூடாது, அதுக்கப்புறம் பணத்தை யூஸ் பண்ணக்கூடாது, இந்த மனுஷனோட டீல் பண்ணக்கூடாது அப்படின்னு ஏதாவது தீர்மானம் போட்டோமா? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் உங்களுடைய கற்பனையாக இருக்கும் காம்ரேட்ஸ். அப்படி இல்லைன்னா அந்த ஸ்னோபால் இருக்கு பாருங்க, ஆமாம், அதுதான் வந்து ஏதேதோ பொய்யை பரப்பிட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா யோசிச்சு பாருங்க காம்ரேட்ஸ், இதெல்லாம் நீங்கள் ஏதாவது கனவு கனவு கண்டீங்களா? அப்படி எதுவும் நம்ம தீர்மானம் போட்டதே கிடையாது. ஏதாவது ரெக்கார்டு இருக்குதா? எங்கேயாவது எழுதி வச்சிருக்குதா? நீங்கள்லாம் வந்து ஏதோ கற்பனையாக நினைச்சிட்டு இருக்கீங்க, இல்லை ஸ்னோபாலோட பொய்யை கேட்டு ஏமாந்து விட்டீர்கள். இப்படியெல்லாம் போட்டு குழப்பின உடனே எங்கேயுமே இந்த மாதிரிலாம் யாரும் எழுதி வைக்கலை. சரி ரைட்டு, நாம தான் ஏதோ கற்பனை பண்ணுறோம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விலங்குகளும் சைலண்ட் ஆயிடுச்சுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு திங்கக்கிழமை காலையிலையும் விம்பர் வருவார்.
இவங்களுக்கு என்ன வேணுமோ அதையெல்லாம் கொடுத்துட்டு இவங்க கிட்டேருந்து என்ன கிடைக்குமோ அதையெல்லாம் எடுத்துகிட்டு போவார். ஆனால் இந்த விலங்குகளை பொறுத்த வரைக்கும் அவர் வரதையும் போகிறதையும் அப்படியே கொஞ்சம் மெர்சலோட தான் பார்த்துருந்ததுங்க. அவர்கிட்ட கூட இதுங்க யாரும் போகிறது கிடையாது. என்ன ஒரே ஒரு சந்தோஷம் அப்படின்னா, அந்த நெப்போலியன் தலைவர் இருக்கார் இல்லையா, அது அப்படியே ரெண்டு காலில் நின்றுக்குன்னு அந்த விம்பர் ஏஜென்ட் வருவார், அவருக்கு வந்து ஆர்டர்ஸ் கொடுக்கும். அதை வேறு நீங்கள் இதை எடுத்துகிட்டு வா, அதெல்லாம் எடுத்துக்கோ அப்படின்ன உடனே இந்த விலங்குகளுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம். பார்த்தியா, மனுஷ பையன் நமக்கு ஆர்டர் போட்டு நம்மளை ஆட்டி வச்சிருந்தான், இன்னைக்கு நம்மள ஒருத்தரான அந்த விலங்கினத்தை சார்ந்த நெப்போலியன் அவரு மனுஷ பையலுக்கு ஆர்டர் போடுறார் பாரு அப்படின்னு ஒரு விதத்துல பெருமையாகவுமே இருந்தது அதுங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வெளியில இருக்க மனுஷ பயிலுவ அவங்க வந்து இந்த அனிமல் ஃபார்மை பற்றி வச்சிருந்த ஒப்பீனியன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த அனிமல் ஃபார்ம் மேலே இருக்க வெறுப்பு போகலை. எல்லா மனுஷங்களும் எத்தனை நாளைக்கு இந்த விலங்குகள் இதெல்லாம் மேனேஜ் பண்ணும், சீக்கிரமே வந்து மஞ்சக்கருத்தாசி கொடுக்குற நிலைமைக்கு வந்துடும், ஒன்றும் இல்லாமல் நிற்க போதுங்க, பட்னி கடந்து சாக போதுங்க, அப்போ நம்மக்கிட்ட தானே வந்தானோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலுமே ஒரு விதத்தில் ஆனாலும் நல்லா தான்ப்பா மேனேஜ் பண்ணின்னுக்கிறாங்க அப்படின்னு உள்ளுக்குள்ள அவங்களுக்கு புரியுது. அண்டு இது நாள் வரைக்கும் அதை மேனர் ஃபார்ம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, இப்போ அதை மாற்றிட்டு அனிமல் ஃபார்ம் அப்படின்னு அவங்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இந்த வியாபாரம் பண்ணியிருந்தாங்கல்ல, அதில் ஒரு கொள்கையை வச்சிருந்தார் நெப்போலியன். அதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கிறது வந்து ஃபாக்ஸ்வுட், அதுக்கப்புறம் பிஞ்ச் ஃபீல்டு அப்படின்னு ரெண்டு பண்ணைகள் இருக்குது. நெப்போலியன் என்ன சொல்றாரு, ரெண்டு பேர்கிட்டையும் சைமில்டேனியஸாலாம் நம்ம வியாபாரம் பண்ணக்கூடாது, அட் எனி டைம் யாராவது ஒருத்தரோட மட்டும்தான் நம்ம கான்டாக்ட் வச்சுக்கணும் அப்படின்னு. அது எதுக்காகலாம் தெரியல, தலைவர் சொல்லிட்டாரு. இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த பன்றிகள் எல்லாம் அந்த ஜோன்ஸோட வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டாங்க. இப்போ இந்த விலங்குகளுக்கெல்லாம் குழப்பம், இல்லையே நம்ம ஆரம்பத்தில் வந்து வீட்டுலெல்லாம் நம்ம போய் இருக்கக்கூடாது, அது மனுஷ பயிலுவ தான் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ என்னடானா இதுங்கெல்லாம் பன்றிகள் மட்டும் வீட்டுக்குள்ளே போயிடுச்சே அப்படின்ன உடனே மறுபடியும் அந்த ஸ்கியூலர் பண்ணி வந்து சொல்லுது, ஐயோ அப்படியெல்லாம் இல்லை காம்ரேட்ஸ், இந்த பாருங்க இந்த பன்றிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து மூளையை உபயோகிக்கின்றார்கள். இந்த விலங்கு பண்ணையிலேயே மற்றவங்களாம் நம்ம உடல் உழைப்பை கொடுக்கும் பொழுது அந்த பன்றிகள் மட்டும்தான் மூளையை வச்சு உழைக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல், அந்த சத்தங்கத்தம் எதுவுமே இல்லாமல் காமா இருக்கிற ஒரு இடம் இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து மூளையை சரியா உபயோகப்படுத்த முடியும், சிந்திக்க முடியும், புது புது திட்டங்களை எல்லாம் கொண்டு வர முடியும். எல்லாத்துக்கும் மேல லீடர். ஆமா, இப்ப நெப்போலியனை வந்து லீடர் அப்படின்னே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. யாரும் நெப்போலியனோ இல்லை பன்னின்னோ சொல்றது கிடையாது.
லீடருக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்குது இல்லை, அவர் வந்து இந்த மாதிரி கொட்டகையில் இருக்க முடியுமா? அது நமக்கு தானே அசிங்கம். அதனால தான் அவங்கெல்லாம் வந்து அந்த வீட்டுக்குள்ளே போயிருக்காங்களே தவிர மற்றபடி ஏதோ சொகுசாக இருக்கணுன்றதுக்காக கிடையாது காம்ரேட்ஸ், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு மற்ற விலங்குகளை எல்லாம் கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்குதுங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில விலங்குகளுக்கு காதில் வந்து விழற செய்தியெல்லாம் ஏற்றுக்க முடிகிற மாதிரி இல்லை. அதாவது இந்த பன்றிகள் இருக்கு இல்லையா, இதுங்கெல்லாம் என்ன பண்ணுது, அங்கே அந்த வீட்டில் டிராயிங் ரூம் இருக்குல்ல, அதை வந்து பொழுதுபோக்குக்காக ரெக்ரியேஷன் ரூமாக யூஸ் பண்ணுதுங்களாம். அதுக்கப்புறம் கிச்சனில் தான் போய் சாப்பிடுதுங்களாம். இவங்கெல்லாம் வந்து கொட்டகையில் எல்லாம் சாப்பிடும்போது அதுங்க கிச்சனில் டைனிங் டேபிளில் சாப்பிடுதுங்க. எல்லாத்துக்கும் மேலே பெட்டில் படுத்து தூங்குதுங்களாம். அந்த பாக்ஸர் குதிரையை பொறுத்த வரைக்கும் நெப்போலியன் is always right அப்படின்னு அது பாட்டுக்கு போயிடுச்சுங்க. ஆனால் அந்த க்ளோவர்ன்ற குதிரை இருக்கு இல்லையா, அது வந்து இது பாருங்க, நாம் வந்து விலங்குகளெல்லாம் பெட்டில் படுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டிருக்கோம். அந்த 7 கட்டளைகள் இருக்குல்ல, அதில் இருந்தா மாதிரி எனக்கு ஞாபகம் அப்படின்னு இது நேராக அங்கே போகுது. ஆனால் இதுக்கு அவ்வளோவா படிக்க தெரியல. அப்போது இன்னொரு விலங்கு மியூரியலை கூப்பிட்டு அதில் அந்த 4வது கட்டளைன்னு நினைக்கிறேன், அதை கொஞ்சம் படிச்சு காமி, அதில் வந்து பெட்டில் படுக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா அப்படின்ன உடனே இந்த மியூரியலும் அதை கஷ்டப்பட்டு படிக்குதுங்க. அதில் என்ன எழுதியிருக்குன்னா, no animal shall sleep in a bed with sheets. அதாவது விலங்குகள் மெத்தையில அந்த மெத்தை விரிப்பை விரிச்சு படுக்கக்கூடாது அப்படின்னு இருக்குது. ஆனால் குளோவருக்கு இந்த 4வது கட்டளை முழுசா ஞாபகம் இல்லை. இனியோ அது அங்கே இருக்குது, அதனால் அது கரெக்டாக தான் இருக்கணும் அப்படின்னு அந்த நேரம் பார்த்து அந்த ஸ்கியூலர் பண்ணி அப்படியே ஒரு 2-3 நாய்களோட வந்துட்டு இருக்கு. என்ன காம்ரேட்ஸ், உங்கள் சந்தேகம்லாம் தீர்ந்துதா? அதாவது இந்த பன்றிகள்லாம் இப்போ வந்து வீட்டுக்குள்ளே மெத்தையில் படுத்துட்டு இருக்கு, இதுதானே உங்களுடைய கேள்வி. ஆனால் மெத்தையில் படுக்கக்கூடாதுன்னு எங்கேயாவது தீர்மானம் இருக்கா? ஒரு மெத்தை அப்படின்றது என்னங்க? படுப்பதற்கான ஒரு இடம். இப்போ நாம கூட கொட்டகையில் படுத்துக்கிறோம். பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து கீழே அந்த பழைய வைக்கோலெல்லாம் போட்டிருக்கோம். சில பேருக்கு வந்து கீழே வந்து மணல் பரப்பி இருக்கும், அது மேலே படுத்துப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த மெத்தை அப்படின்றது, எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. நம்மளுடைய தீர்மானம் என்ன சொல்லுது? மெத்தையில மெத்தை விரிப்பு போட்டு தூங்கக்கூடாது. மெத்தை விரிப்பு அப்படின்றது மனுஷனுடைய கண்டுபிடிப்பு. ஆனா மெத்தை அப்படின்றது சாதாரண படுக்கை, அந்த வைக்கோல் போர் மாதிரி, மண்ணு மாதிரி. மெத்தை விரிப்பு போட்டு இவங்க படுக்கிறது இல்லை, வெறும் மெத்தையிலே தான் படுக்கிறாங்க. காம்ரேட்ஸ், உங்களுக்கு ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், நாங்கள் எந்த அளவுக்கு மூளை உழைப்பு செய்கிறோமோ அந்த அளவுக்கு இதெல்லாம் தேவையாக இருக்கின்றன. நாங்கள்லாம் வந்து இந்த மாதிரியான சௌகரியங்கள்லாம் இல்லைன்னா ரொம்ப சோர்ந்து போயிடுவோம் காம்ரேட்ஸ். சோர்ந்து போயிட்டோம் அப்படின்னு சொன்னா ஜோன்ஸ் வந்துருவாரு, இதைத்தான் நீங்க விரும்புறீங்களா அப்படின்ன உடனே எல்லா விலங்குகளும் சைலண்ட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா ஜோன்ஸ் வந்துருவாரு, இப்படி மெர்சல் காமிச்சா போதும், அதுக்கப்புறம் அந்த விலங்குகள்லாம் அடங்கிரும் அப்படின்றது இந்த பன்றிகளுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால இப்போ அந்த பன்றிகள் அவங்க மெத்தையில் படுத்து தூங்கலாம், என்ன ஒன்றா செய்யலாம், எதை கேட்டாலும் ஜோன்ஸ் வந்துருவாருன உடனே விலங்குகள்லாம் ஆமா ஆமா, அதுக்காகவாது இந்த பன்றிகளுக்கு இந்த சௌகரியங்கள்லாம் தேவை, ஏன்னா அவங்கெல்லாம் மூளையை வச்சு வேலை செய்கிறாங்க அப்படின்னு சைலண்டாக போயிருங்க. இப்போ என்ன போச்சு, எல்லா விலங்குகளும் காலையில் இத்தனை மணிக்கு எழுந்துக்கணும் அப்படின்னா பன்றிகள் மட்டும் 1 மணி நேரம் லேட்டாக எழுந்துக்கலாம் அப்படின்னு ஒரு தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க. அகைன் இதுதான் சேம் ரீசன், அவங்க வந்து மூளையை வச்சு வேலை செய்கிறாங்க, அப்போ அவங்களுக்கு வந்து இவ்வளவு ஓய்வு தேவைப்படுகிறது. அப்படி இல்லைன்னா அவங்க டயர்டாயிருவாங்க, டயர்டானா அவங்களால வந்து சரியாக யோசிக்க முடியாது, திட்டங்களை கொண்டு வர முடியாது, அதுக்கப்புறம் ஜோன்ஸ் வந்துடுவார். இப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த விலங்குகள் எல்லாம் பொதுவாகவே ரொம்பவே சோர்வாக இருக்குது. ஏன்னா இதுங்களுடைய அந்த உணவு ரேஷன் குறைஞ்சிருக்கு, அதுதான் நிறைய வந்து வெளில வைத்துடுறாங்க இல்லையா, வேலையும் அதிகமாக செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த காற்றாலை அது வந்து ரொம்ப வேகமாக உருவாகி கொண்டு வருகின்றது, கிட்டத்தட்ட பாதி நிறைவடைந்து விட்டது. அதுக்கப்புறம் அந்த அறுவடையெல்லாம் முடிஞ்ச பிறகு கொஞ்சம் ட்ரை வெதர் இருக்கு. அகைன் இந்த விலங்குகள் வந்து கடுமையாக வேலை செய்கின்றன. தினைக்கும் அந்த பெரிய பெரிய பாறைகளெல்லாம் மேலே கொண்டு வருது, உருட்டுறது, உடைக்கிறது, அந்த உடைச்சதெல்லாம் வச்சு கட்டுறது. இப்போ பாக்ஸர் பார்த்தீங்கன்னா நைட்லலாம் கூட வெளில வந்து ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அதால் என்ன வேலை செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சிட்ருக்கு. எவ்வளோ சீக்கிரம் நம்ம இந்த காத்தாலையை கட்டி முடிக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் நம்ம விலங்குகளுக்கெல்லாம் ஒரு விடுதலை அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா இவ்வளோ எக்ஸ்ட்ரா லேபர் போட வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா. நவம்பர் மாதம் வந்தது, இந்த தென்மேற்கு பருவக்காற்று அப்படியே சுற்றி சுற்றி அடிக்குது. இந்த காற்றாலை கட்டுவதை கொஞ்சம் நிறுத்தி வைக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஈரம் அதிகமாக இருந்ததுனால அந்த சிமெண்ட்டை மிக்ஸ் பண்ணால் அது சரியாக செட் ஆகிறது கிடையாது. அன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி சும்மா ஒரு கொடுங்காற்று சுற்றி சுற்றி அடிக்குதுங்க. அந்த கொட்டையில் இருக்க சில ஓடெல்லாம் பறந்து போயிடுச்சுன்னா அப்போ எந்த அளவுக்கு வந்து அந்த காற்று அடிச்சிருக்கும் அப்படின்னு பாருங்க. எல்லாம் முடிஞ்சு காலையில் காற்றெல்லாம் நின்று விட்டது. இந்த விலங்குகளெல்லாம் வெளில வருது. வந்த உடனே அவங்க கண்ணு முன்னாடி இருந்த காட்சியை பார்த்த உடனே ஓன்னு ஓலமிட்டு அழுகின்றன. அதை பார்த்த உடனே நெப்போலியனே கடகடன்னு எழுந்து ஓடி வந்து பார்க்குது. பார்த்தா இவங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டி வச்சிருந்தாங்க பாருங்க காற்றாலை, சுக்கு நூறா போயிருந்ததுங்க. அப்ப நெப்போலியன் வருது, காம்ரேட்ஸ், இதுக்கெல்லாம் யாரு காரணம் தெரியுமா? எதிரி ராத்திரி வந்து இந்த காற்றாலையை வந்து சதிச்சிட்டு போயிருக்கான். அந்த எதிரி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அவன்தான் ஸ்னோபால் அப்படின்னு அப்படியே ஒரு பெருங்குரல் எடுத்து கத்துதுங்க. இதை பார்த்த உடனே எல்லா விலங்குகளுக்கும் ஒண்ணுமே புரியல, ஸ்னோபால் இப்படியெல்லாம் கூட பண்ணுமா? அப்போ அந்த நெப்போலியன் சொல்லுது, காம்ரேட்ஸ், ஸ்னோபாலுக்கு நான் மரண தண்டனை விதிக்கிறேன்.
எந்த ஒரு விலங்கா இருந்தாலும் அந்த ஸ்னோபாலை இங்க கொண்டு வந்து நிறுத்தினீங்க அப்படின்னு சொன்னா அனிமல் ஹீரோ செகண்ட் கிளாஸ் அப்படின்ற விருது வழங்கப்படும். அதுக்கப்புறம் ஒரு கூட நிறைய அந்த ஆப்பிள் அவங்களுக்கு வந்து பரிசாக வழங்கப்படும். அந்த காற்றாலை இருக்கு இல்லையா, அதுக்கு வர வழியில ஒரு பன்றியுடைய காலடி தடங்கள் இருக்கு. இப்போ அந்த நெப்போலியன் என்ன பண்ணுது, அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போகுது. போனால் அது எங்கேயோ ஒரு புதரில் போய் முடியுது. நெப்போலியன் அதை மூத்து பார்த்துட்டு சொல்லுது, சந்தேகமே இல்லை, இது வந்து அந்த ஸ்னோபாலுடைய காலடி தடங்கள் தான். அநேகமா அந்த ஃபாக்ஸ் ஃபுட் பண்ணையிலேருந்து தான் அது வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். காம்ரேட்ஸ், இனிமே நாம தாமதப்படுத்தக்கூடாது, நிறைய வேலை இருக்கு. இன்றைக்கு காலையிலிருந்து இந்த காற்றாலையை வந்து நாம மறுபடியும் கட்டணும். வின்டர்னாலும் பரவாயில்ல, கஷ்டப்பட்டு நம்ம கட்டியே ஆகணும். அது வந்து குளிர்காலமா மழைக்காலமா இல்லை வெயில் காலமா அதை பற்றிலாம் நாம வந்து கவலையப்படக்கூடாது. அந்த துரோகி அவனுக்கு வந்து நாம ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும். அதனால நம்மளுடைய பிளான்ல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. கடுமையாக உழைக்க வேண்டும். Forward comrades, long live the windmill, long live animal farm.